பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அன்பு நண்பர் அவரை சந்திக்க துவாரகா நகரத்துக்கு வந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை மிகுந்த மரியாதையோடு அன்போடு வரவேற்று புன்னகையுடன் வருகையின் காரணத்தை கேட்டார். அப்போது அந்த நண்பர் சொன்னார், ஹே கேசவா, நீங்க எல்லாம் அறிந்தவன், எல்லாவற்றையும் தெரிந்தவன். ஆனாலும் இன்று நான் உங்களிடம் வர காரணம், மனிதன் எத்தனை விதமான மரங்களை நட்டால் நல்லது, எந்த மரங்கள் வீட்டின் முன்னால் நட்டால் நன்மை கிடைக்கும், அந்த மரங்களை நட்டதால ஏழ்மை போகுமா, எது பகை, நோய், பயம், பிசாசு மாதிரியான ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கும். இதை கேட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மெதுவாக புன்னகை பண்ணி சொன்னார், ஹே சகா, நீ கேட்ட கேள்வி ரொம்ப உயர்ந்ததும் நல்லதையும் தரக்கூடியவானது. இது உன்னுடைய கேள்வி மட்டும் இல்ல, மொத்த மனித குலத்துக்கும் பயன் தரக்கூடியது. இந்த உலகத்துல மரங்களோட பங்கு அளவிட முடியாதது. மரங்கள் எப்போதுமே வழிபடத்தக்கவைகள். ஏனென்றால் அவை சுவாசிக்க வைக்கும் காற்றை மட்டும் அல்ல, பூமியில உயிரோட அடிப்படையும் தாங்குது. ஆனா நீ இன்னைக்கு கேட்டது வீட்டை சுற்றி மரம் நடுவது பற்றிய கேள்விதான். அது ரொம்ப நல்லது, அதுல நல்ல பலன்கள் இருக்கு. பகவான் சொன்னார், உண்மையில ஒரு மனிதன் தன் வீட்டின் அருகில் சரியான மரங்களை நட்டா அது வீட்டு அழகையே மட்டும் இல்ல, அவன் வாழ்க்கையிலும் நல்ல சக்தியை ஏற்படுத்தும். மரங்கள் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தும், மன அமைதியை கூட்டும், வீட்டில் இருந்த தீய சக்திகளை நீக்கும். இப்படி நற்சாயல், நற்சுவை, நல்ல ஆற்றல் கொண்ட மரங்கள் வீட்டுக்கு சந்தோஷம், அமைதி, செழிப்பு எல்லாத்தையும் கொண்டு வரும். அதோட பலவிதமான வாஸ்து தோஷங்களையும் நீக்கிடும். வீட்டின் முற்றத்துல நின்ற மரங்கள் தெய்வங்களை மாதிரி வீட்டை காக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னாரு, ஹே நண்பா, இப்போ நான் உனக்கு சொல்றேன் எந்த செடிகளை வீட்டருகில் நடணும், எதை தவிர்க்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பழைய கதையை சொல்றேன். அந்த கதையிலேயே நீயே புரிஞ்சுக்குவ மரங்களும் செடிகளும் மனித வாழ்க்கையில எவ்வளவு தாக்கம் உண்டாக்குது, எந்த மரங்கள் ஏழ்மையை வரவழைக்குது, எந்த மரங்கள் செழிப்பையும் சந்தோஷத்தையும் பரப்புது. இந்த கதையை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களோட 100 பாவங்கள் காணாம போகும், அவர்களோட வாழ்க்கையில ஏழ்மை என்றென்றும் நீங்கிடும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட நண்பன் கைகளை கூப்பி மரியாதையா சொன்னான், கேசவா, இந்த கதையை நிச்சயமா முழுக்க கவனமா கேட்குறேன், தயவு செஞ்சு அந்த கதையை சொல்லுங்க. அதால மரம் நடுறது எப்படி வாழ்க்கையை பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணன் புன்னகையோட சொன்னாரு, ஹே சகா, கேளு, இது பழைய காலத்துல நடந்த கதை. நடு தேசத்துல ஒரு அழகான செழிப்பான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல தனேஸ்வரன்னு பேர் கொண்ட ஒரு வியாபாரி தன் குடும்பத்தோட சேர்த்து வசிச்சுட்டு இருந்தான். தனேஸ்வர் பணக்காரன் தான், ஆனா அதை விட அவன் ரொம்ப பக்தி மனசுக்காரன்.
தினமும் விஷ்ணு பகவானை வழிபட்டு கோவிலுக்கு போய் தானம் பண்ணி நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தான். அவனோட மனைவி சுமதி நல்ல மனசுக்காரி, மத நம்பிக்கை வச்சவ, வீட்டு வேலை எல்லாத்துலயும் திறமசாலி. அவங்க வீட்டில் பணம், செல்வம், சந்தோஷம் எதுவும் குறைவில்லை. விஷ்ணு பகவானின் அருளால வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா போயிட்டு இருந்தது. பல வருடம் இப்படித்தான் அமைதியா போயிடுச்சு. ஒரு நாள் சுமதி நினைச்சா, நம்ம வீட்டு முற்றத்தை இன்னும் அழகா மாட்டணும். அவ முற்றத்துல சில மரங்களையும் செடிகளையும் நட்டா. தினமும் தண்ணி ஊற்றி பாசத்தோட பராமரிச்சா. ஆனா அவளுக்கு தெரியல எந்த மரம் நல்ல பலன் தரும், எது தீயது என்று. அதனால அவ தன்னோட விருப்பத்துக்கு பிடிச்ச மரங்களையே நட்டா. துரதிருஷ்டவசமா அவ நட்ட மரங்கள்ல பலவும் வாஸ்து சாஸ்திரத்துக்கே பொருந்தாதவங்க, வீட்டுக்கு தீயதானவங்க. சில மாதத்திலேயே வீட்டில் நிலை மாற ஆரம்பிச்சிச்சு. தனேஸ்வரின் வியாபாரம் இழப்ப சந்திச்சுது. அதுக்கப்புறம் வீட்டில் சண்டை தகராறுகள் அதிகமாக ஆரம்பிச்சுது. கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டாங்க. மரங்கள் வளர வளர வாழ்க்கையில் துயரம், ஏழ்மை, கவலை எல்லாம் கூடி வந்துச்சு. வியாபாரம் முழுக்க நஷ்டமா போச்சு. வீட்டில் பணம் முடிஞ்சு சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாம போச்சு. பசி, கவலை எல்லாத்தாலையும் வீட்டு சூழல் கஷ்டமாயிடுச்சு. சுமதி மனசுக்குள்ள எப்பவும் கவலையோட இருந்தா. சில நேரம் கணவன் மேல கோபம், சில நேரம் தன் மேல குறை சொல்லிக்கிட்டா. ஒரு நாள் கோபத்தோட சொன்னான். சுமதி கணவர்கிட்ட, நீ ஏதாவது வேலை பண்ணு, எங்கேயாவது போய் சம்பாதிச்சுட்டு வா. தனேஸ்வர் கிராமத்துக்கு கிராமம் சுற்றி வேலை கேட்க ஆரம்பிச்சான். ஆனா யாரும் வேலை கொடுக்கல. சோர்வோட வீடு திரும்பி சொன்னான், சுமதி, எனக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல, இப்போ நான் என்ன பண்ண? இதை கேட்ட சுமதி இன்னும் மனசுக்குள்ள நொந்து போயிட்டா. மெதுவா வீட்டில இருந்த எல்லா நகைகளையும் விற்றாங்க. அதுல கிடைச்ச கொஞ்சம் தானியத்துல சில நாட்கள் பசி அடக்கினாங்க. ஆனா இப்போ அவங்க கிட்ட ஒண்ணுமே மிஞ்சல. இப்படி வெறும் அசுபமான மரங்களை நட்டதால தான் ஒரு காலத்துல செழிப்புக்கும் சந்தோஷத்துக்கும் எடுத்துக்காட்டா இருந்த அந்த குடும்பம் முழுக்க ஏழ்மை துக்கத்துல மூழ்கி போச்சு. ஆனா தனேஸ்வரும் சுமதியும் இதுக்கு பின்னால இருக்கும் காரணம் அவங்களுக்கே வீட்டுக்கு முற்றத்துல நட்ட அந்த அசுபமான மரங்கள்னு புரிஞ்சுக்கல. ஒரு நாளோட கதை, தனேஸ்வரும் சுமதியும் ரொம்ப துயரத்துல வறுமையோட இருந்த நேரம். அப்போ ஒரு சன்னியாசி அவங்களோட வாசலுக்கு தானா வந்தாரு. அந்த சன்னியாசி முகத்துல தெய்வீக ஒளி, அமைதி, கருணை நிறைந்த முகம். அவங்கள கண்டதும் தனேஸ்வர் உடனே எழுந்து கைகளை கூப்பி மரியாதையா வணங்கினான். அவன் சொன்னான், சாமி உள்ள வாங்க, இந்த ஏழையின் வீட்டுக்கு நீங்க வர்றது எனக்கு பெரும் பாக்கியம். சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி சேவை செய்யணும்? அந்த சாமியாரு அமைதியா சொன்னாரு, மகனே, நான் நிறைய நாட்களா தீர்த்த யாத்திரையில இருக்கேன். பயணம் பண்ணி பண்ணி ரொம்ப சோர்வா போச்சு.
ஓய்வெடுக்க ஏதாவது இடம் தேடிக்கிட்டு இருந்தேன். உனக்கு பிரச்சனை இல்லைன்னா கொஞ்ச நேரம் உன் வீட்டில் தங்கலாமா? ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிடாம இருக்கேன். கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சன்னியாசியின் மென்மையான வார்த்தையை கேட்டு தனேஸ்வரின் கண்களில் நம்பிக்கையும் மரியாதையும் தெரிஞ்சுது. அவன் சொன்னான், சாமி, நீங்க நிச்சயமா ஒரு பெரிய புண்ணியவங்க தான். உங்க முகத்துல தெய்வீக ஒளி தெரியுது. உங்க கால் என் வீட்டுக்குள்ள விழுந்தது எனக்கு பெரும் பாக்கியம். உங்களை சேவை செய்வது எனக்கு பெரிய சந்தோஷம். உள்ள வாங்க. சன்னியாசி புன்னகையோட வீட்டுக்குள்ள நுழைந்தார். முற்றத்துல ஒரு மூலையில அமர்ந்துக்கிட்டு ஓய்வெடுத்தார். தனேஸ்வர் மரியாதையோட அவங்க கால்களை கழுவி தண்ணி கொடுத்து அன்போட சேவை செய்ய ஆரம்பிச்சான். ஆனா அவன்கிட்ட ஒரு தானியம் கூட இல்லை. சில நேரத்துக்கு பிறகு அவன் சுமதியிடம் சொன்னான், சுமதி, இன்றைக்கு நம்ம வீட்டுக்கு சன்னியாசி வந்திருக்காரு. அவரை ரொம்ப புண்ணியவங்க மாதிரி தோணுது. அவரை சேவை செய்வது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய வாய்ப்பு. எப்படியும் அவருக்கு சாப்பாடு வைக்கணும். நான் ஊருக்கு போய் யாராச்சும் கிட்ட கொஞ்சம் பணம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டில இருந்து வெளியேறினான். ஊர்ல ஒரு பணக்கார சேட்டுக்கிட்ட போய் மரியாதையா சொன்னான், ஹே சேட்டு, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் பணம் கடன் கொடுங்க. என் வீட்டுக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு, அவருக்கு சேவை செய்யணும். அந்த சேட்டு கடினமா பதில் சொன்னான், தனேஸ்வரா, உங்ககிட்ட இப்போ ஒரு காசு கூட இல்லை. என் பணம் நீ எப்படி திருப்பி கொடுப்ப? தனேஸ்வர் பணிவோட சொன்னான், சேட்டு, தயவு செஞ்சு என் மேல கொஞ்சம் கருணை வைங்க, சீக்கிரமா திருப்பி கொடுக்குறேன். இல்லைன்னா என் வீட்டையே நீங்க எழுதி வாங்கிக்கலாம். சேட்டு சில நிமிஷம் யோசிச்சு மனம் கொஞ்சம் உருகி சொன்னான், சரி, நீ உண்மையிலேயே வாக்கு தரியான்னு. அதுக்கு பிறகு இந்த பணம் எடுத்துக்கோ. ஆனா நீ திருப்பி கொடுக்கலனா உன் வீடு என் சொத்து. தனேஸ்வர் உறுதியா சொன்னான், சரி, நிச்சயம் திருப்பி கொடுக்குறேன். அவன் அந்த பணம் எடுத்து மார்க்கெட்டுக்கு போய் பால், அரிசி, காய்கறி, மாவு, சர்க்கரை எல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்தான். சந்தோஷத்தோட சுமதியிடம் சொன்னான், ஹே சுமதி, இப்போ நீ சாது சாமியாருக்காக அன்போட சாப்பாடு பண்ணு. சுமதி விரைவா சமையலை பண்ணி சுவையான உணவை ஒரு தட்டில் போட்டு மரியாதையோட சன்னியாசி கிட்ட வச்சா. சன்னியாசி அன்போட சாப்பிட்டாரு. அவங்க கண்களில் கருணையும் திருப்தியும் தெரிஞ்சுது. சாப்பாடு முடிஞ்ச பிறகு சன்னியாசி வீட்டை விட்டு புறப்படும் போது அன்போட சொன்னாரு, வணிகரே, உங்க பக்தியையும் சேவையையும் மரியாதையையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆகுது. உங்க உள்ளத்துல இருக்கிற நம்பிக்கை, சத்தியம், அர்ப்பணிப்பு இது ரொம்ப அரிது. அதனால நான் உனக்கு ஆசீர்வாதம் தரேன். உனக்கு என்ன ஆசை இருக்குன்னு தயக்கம் இல்லாம சொல்லு, அதை நான் நிச்சயம் நிறைவேற்றுறேன். தனேஸ்வர் பணிவோட சொன்னான், சாமி, உங்க ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு பெரிய வரம். ஆனா ஒரு விஷயம் எப்பவும் என் மனசை வலிக்க வைக்குது. நான் எப்பவும் விஷ்ணு பகவானை பக்தியோட வழிபட்டவன், உண்மை வழியில நடக்கிறவன், யாருக்கும் தீங்கு செய்யல. ஆனா இதெல்லாம் இருந்தும் நான் ஏழ்மை, துக்கம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்றேன். இதுக்கு என்ன காரணம்? எந்த பாவத்தால நம்ம வாழ்க்கையில இவ்வளவு துன்பம் வந்துச்சு?
இந்த ஏழ்மையிலிருந்து வெளிவர வழி என்ன செய்ய? சன்னியாசி அமைதியா அவனை கண்டு சொன்னாரு, மகனே தனேஸ்வரா, நான் உன் வாசல் வந்த நேரத்திலேயே புரிஞ்சு போச்சு உன் வாழ்க்கையில ஏன் இத்தனை வறுமை வந்துச்சுன்னு. உன் மனசு சுத்தமானது, ஆனா உன் வீட்டை சுற்றியுள்ள சூழல் தவறான ஆற்றல் நிறைந்திருக்கு. உன் வீட்டு கட்டளையிலையும் முற்றத்திலையும் நீ நட்ட மரங்கள் தான் உன் ஏழ்மை துன்பத்துக்கே காரணம். உன் மனைவி தெரியாம வாஸ்து சாஸ்திரத்துக்கு ஏற்றாத சில மரங்களை நட்டிருக்கா. அந்த மரங்களோட நிழலால வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி வரமாட்டாங்க உள்ள. அதனால முதல்ல அந்த அசுபமான மரங்களை எல்லாம் அகற்றணும். அவற்றுக்கு பதிலாக நல்ல புனிதமான மரங்களை நடு. தனேஸ்வர் மரியாதையோட சொன்னான், சாமி, நீங்க அறிவுக்கடல் மாதிரி, தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க, எந்த மரங்களை வீட்டருகில் நடுறது நல்லது? அதால நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், அமைதி, செழிப்பு திரும்ப வரும். எந்த மரங்களை வீட்டுக்கிட்ட நடக்கூடாது? நான் நீங்க சொல்றதையெல்லாம் கடைபிடிப்பேன். சன்னியாசி புன்னகையோட சொன்னாரு, ஹே வணிகரே, சரி கவனமா கேளு. வீட்டு அருகில் நடணும் மரங்களை அவற்றால கிடைக்கிற நன்மையும் சொல்றேன். அவை வீட்டுக்கு நல்ல பலனையும் ஏழ்மையையும் அகற்றும் சக்தியை தரும். முதல்ல கேளு. அரச மரம். இது பூமியில ஸ்ரீஹரி விஷ்ணுவின் வடிவம் மாதிரி கருதப்படுது. ஏதாவது புனித இடமோ நீர் இருக்கும் இடமோ அங்க அரச மரம் நடுறதால 100 யாகங்களுக்கு சமமான பலன் கிடைக்கும். அரச மரத்தோட இலைகள் நீர்ல விழும்போது அது பித்ரு புண்ணியத்துக்கு சமமா கருதப்படுது. இதால எல்லா பித்ரு தோஷங்களும் நீங்கும். தினமும் குளிச்ச பிறகு அரச மரம் தொடுறவன் பாவத்திலிருந்து விடுபட்டு எப்போதும் வெற்றி பெறுவான். அரச மரத்தை தொடுறதால லட்சுமி ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை சுற்றி பிரதட்சணை பண்றதால ஆயுள் கூடும். அரச மரத்துல வேர் பகுதியில விஷ்ணு, தண்டுல சிவன், முனையில பிரம்மா இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாள்ல அரச மரத்துக்கு வணங்கினால் அது 1000 கோடான கோடிக்கு சமமான புண்ணியத்தை கொடுக்கும். இந்த பூமியில அரச மரம் மாதிரி புனிதமான மரம் வேற இல்லை. ஏன்னா பகவான் விஷ்ணு தானே அந்த மர வடிவத்துல இருக்காரு. அரச மரத்தை வெட்டுறவனோ அதன் கிளைய முறிக்கிறவனோ பெரிய பாவம் செய்யறான். அவன் ஒரு யுகம் முழுக்க நரகத்துல வேதனை அனுபவிக்கணும். அதனால ஹே வணிகரே, அரச மரத்தை மரியாதையா பராமரிக்கணும். அதுக்கு தண்ணி ஊத்து, எப்பவும் காயம் செய்யக்கூடாது. இது பணம், செல்வம், சந்தோஷம் தரக்கூடிய மரம். சன்னியாசி கொஞ்ச நேரம் நின்று சொன்னாரு, கேளு. ரெண்டாவது மரம் நெல்லிக்காய் மரம். இது எல்லா உலகங்களிலும் புனிதமா கருதப்படுது. இதுக்கு அமிர்த பலம் என பெயர். நெல்லிக்காய் நடுறதும் அதுக்கு பூஜை பண்றதும் மனிதனுக்கு புண்ணியத்தையும் பிறவி மாயையிலிருந்து விடுதலையையும் தரும். இது விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச மரம். தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்றவனோ அதோட நிழல்ல உட்கார்ந்து தியானம் பண்றவனோ அவனோட எல்லா பாவங்களும் காணாம போயிடும். நெல்லிக்காய் சாப்பிட்றவனுக்கு ஆயுள் கூடும், உடல் பலமா இருக்கும், நோய் இல்லாம வாழ முடியும்.
நெல்லிக்காய் சாறு நீர்ல கலந்து குடிச்சா கண், தோல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா குறைகளும் போயிடும். நெல்லிக்காய் நீர்ல குளிச்சா ஏழ்மை, துன்பம், துரதிர்ஷ்டம் எல்லாம் நீங்கிடும். அந்த வீடு செழிப்பும் சாந்தியுமா மாறும். நெல்லிக்காய் இருக்கும் வீட்டில் அசுர சக்திகள், தீய ஆவிகள் நுழையவே முடியாது. ஏகாதசி நாளில் நெல்லிக்காயை பார்த்தாலோ சாப்பிட்டாலோ கூட பெரிய புண்ணியம் கிடைக்கும். தலைமுடியில நெல்லிக்காயை பயன்படுத்துறவனுக்கு நீண்ட ஆயுளும் மறுபிறவி இல்லாமையும் கிடைக்கும். வீட்டின் வாசல் அல்லது முற்றத்துல நெல்லிக்காய் மரம் இருந்தா அந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணரின் இருப்பு இருக்குது. அந்த இடம் புனிதமா, அமைதியா, செழிப்பா இருக்கும். இப்போ கேளு, மூணாவது நல்ல மரம் அசோக மரம். இதோட பேரிலேயே சோகம் இல்லாததுன்னு அர்த்தம் இருக்கு. இந்த மரத்துல தேவதைகள் வசிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அந்த மரம் சோகம், நம்பிக்கையின்மை, துக்கம் எல்லாத்தையும் அகற்றும். அசோக மரம் இருக்கும் வீட்டில் எப்போதும் சந்தோஷம், அமைதி, அழகு நிலை பெறும். இந்த மரம் மனசுக்கு அமைதியும் இதயத்துக்கு மகிழ்ச்சியும் தரும். லக்ஷ்மி தேவி தாமே சொல்லியிருக்காங்க. அசோக மரம் அருகில் இருக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மரம் வீட்டின் சூழலை புனிதமாக, அதிர்ஷ்டம் கூட்டமாக மாறிடும். அசோக மரத்துல தேவியாரின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமியாரின் இருப்பும் இருக்கும். ராவணன் சீதா மாதாவை லங்கைக்கு கொண்டு போனப்போ அவங்க இருந்த இடம் அசோகவனம்தான். அந்த கடினமான காலத்துல அசோக மரங்கள் சீதா மாதாவுக்கு நிழலும் அமைதியும் தைரியமும் தந்தது. அதனால சீதா மாதா அந்த மரத்துக்கு வரம் கொடுத்தாங்க. எங்கெங்க அசோக மரம் இருக்கும் அங்க என் ஆசீர்வாதமும் லக்ஷ்மி தேவியின் இருப்பும் இருக்கும். அதனால வீட்டருகில் அசோக மரம் நடுறது வீட்டுக்குள்ள அமைதியும் அதிர்ஷ்டமும் குடும்ப பாசமும் நிலைத்திருக்க காரணம். நாலாவது நல்ல மரம் பாக்கு மரம். இது ரொம்ப புண்ணியமான மரம்னு சொல்லப்படுது. யாராவது இந்த மரத்தை நட்டா அவன் 100 பெரிய யாகங்கள் செய்ததுக்கு சமமான புண்ணியம் பெறுவான். குறிப்பா கலியுகத்துல யாகம், தவம், தானம் பண்றது கடினம். ஆனா ஒரு பாக்கு மரம் நடுறதாலேயே 100 யாகங்களுக்கு சமமான பலன் கிடைக்கும். இந்த மரத்தோட நிழல்ல தெய்வங்கள் தங்குறாங்கன்னு சொல்லப்படுது. இதால குடும்பத்துல நிலைத்தன்மை, மரியாதை, செழிப்பு கிடைக்கும். ஐந்தாவது மரம் வேப்ப மரம். இது சூரிய பகவானுக்கு பிடிச்ச மரம். யாராவது தன் வீட்டின் முன்னால வேப்ப மரம் நட்டா அவனுக்கு பலவிதமான நோய்கள் வராது. வேப்ப மரத்தோட காற்றும் இலைகளும் காற்றையும் நீரையும் உடலையும் சுத்தப்படுத்தும். இது நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரும் மரம். லக்ஷ்மி தேவிக்கே வேப்ப மர இலைகள் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே அந்த வீட்டில் லக்ஷ்மி தங்குறா.
வேப்ப மரத்தின் கீழே துளசி செடி நட்டா அந்த இடம் கோயிலுக்கு இணையான புனிதம் பெறும். வீட்டின் வாசல் அருகில வேப்ப மரம் இருந்தா அந்த வீட்டுக்கு பணம் செல்வம் எப்போதும் குறைவில்லை. ஆறாவது மரம் நாவல் மரம். மகள் பேர் வேண்டவங்க நிச்சயமா நாவல் மரம் நட்டாகணும். இது அதிர்ஷ்டத்தையும் குடும்ப வளர்ச்சியையும் குறிக்கும் மரம். நாவல் மரம் இருக்கும் வீட்டில் மகள் பிறந்து குடும்பத்துக்கு கண்ணியமும் சந்தோஷமும் தருவாள். இது அதிர்ஷ்டம், பாசம், சந்தோஷம் பெருக வைக்கும் மரம். ஏழாவது மரம் வில்வ மரம். இது சிவபெருமானின் வடிவம்னு சொல்லப்படுது. வில்வ மரத்தின் 3 இலைகள் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இந்த மூவரையும் குறிக்கும். வில்வ மரத்துல சிவபெருமானும் ரோஜா செடியில பார்வதி தேவியும் இருப்பாங்கன்னு நம்புறாங்க. அதனால யாராவது வில்வ மரத்துக்கு பக்கத்துல ரோஜா செடி நட்டா அவருக்கு சிவபார்வதி இருவரினதும் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படி ஒரு வீட்டில் துக்கம், ஏழ்மை, நோய் எதுவும் வராது. அங்க சீக்கிரம் மரணம் ஏற்படாது. பெண்கள் விதவையாக மாட்டாங்க. கோவிலில் கொண்டு போய் நடலாம். எட்டாவது மரம் தென்னை மரம். இது ரொம்ப புனிதமானதும் நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடியதும். இது தெய்வங்களுக்கு பிடிச்ச மரம். எந்த பூஜையிலும் இதை இல்லாமல் பூரணமாக கருத மாட்டாங்க. வீட்டின் முற்றத்தில் தென்னை மரம் இருந்தால் அந்த வீட்டில் எப்போதும் நன்மை, மங்களம், வளர்ச்சி நிலைத்திருக்கும். அந்த வீட்டு உறுப்பினர்கள் மரியாதையும் பெருமையும் பெறுவார்கள். தென்னை மரம் இருக்கும் இடத்துல ஏழ்மை, நோய் இவை நெருங்காது. அதன் கனியும் நேர்மையும் பவித்திரத்தையும் குறிக்கும். அழகான மனைவியை வேண்டவனோ வீட்டருகில மாதளை மரம் நட்டா அவனுக்கு நல்ல நேர்மையுள்ள அதிர்ஷ்டமான மனைவி கிடைக்கும். மாதுளை மரம் தாம்பத்திய சுகத்தையும் அழகையும் குறிக்கும். இதோட கனிகள் முத்துக்கள் மாதிரி சிவப்பா இருக்கும். அது அன்பையும் செழிப்பையும் குடும்ப ஒற்றுமையையும் குறிக்கும். பாலச மரம் பிரம்ம ஞானம் தரக்கூடிய மரம்னு சொல்லப்படுது. இது யாகங்கள்ல தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் புனிதமான மரம். இதை நடுறவங்க வீட்டில் கல்வியும் தெய்வீக ஒளியும் ஆன்மீக ஆற்றலும் பெருகும். பாலச மரம் நட்டா ஞானமும் கீர்த்தியும் கிடைக்கும். கோவிலில் கொண்டு போய் நடலாம். பிள்ளை ஆசையும் குடும்ப வளர்ச்சியும் வேண்டவங்க அங்குள் மரம் நட்டாகணும். இது பிள்ளை ஆசையும் குடும்ப வளர்ச்சியும் தரக்கூடிய மரம். இந்த மரத்தோட நிழல்ல பிள்ளைகளை கவனிப்பது நல்லதான செயல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மரத்தால குடும்பத்துல புதிய தலைமுறைகள் வளர்ச்சி அடைஞ்சிடும். யாராவது கடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க கயிறு மரம் நட்டாகணும். இது நோயை நீக்கும் சக்தியுள்ள மரம். இதோட அருகில் உள்ள காற்று எப்போதும் சுத்தமாக இருக்கும். இதால உடலுக்கும் சக்தியும் நோய் எதிர்ப்பு ஆற்றலும் கூடும்.
கயிறு மரம் நடுறதால பெரிய பெரிய நோய்களும் போயிடும், நீண்ட ஆயுளும் கிடைக்கும். மல்லிகை பூச்செடியில கந்தர்வர்கள் தங்குறாங்கன்னு நம்புறாங்க. இது மனம், கலை, அழகு ஆகியவற்றை குறிக்கும் செடி. யாராவது பாடல், நடனம், ஓவியம் அல்லது வேற ஏதாவது கலைத்துறையில இருக்கிறவங்க இருந்தா அவங்க வீட்டருகில மல்லிகை செடி நட்டாகணும். இதால வேலைகள்ல வெற்றி, புகழ் கிடைக்கும். மல்லிகையின் மனம் வீட்டை புனிதமா கவர்ச்சியா மாற்றும். யாராவது கள்வர்கள், திருடர்கள் பற்றிய பயத்துல இருந்தா அவங்க வீட்டருகில மூங்கில் மரம் நட்டாகணும். இது காவலன் மாதிரி வேலை செய்யற மரம். இது திருடர்களை பயமுறுத்தும், வீட்டை பாதுகாக்கும். இதை நடுறதால எதிரிகள் தூரம் போகிறாங்க, வீடு அமைதியா இருக்கும். சந்தன மரமும் பலா மரமும் இரண்டும் புண்ணியமும் செல்வமும் தரும் மரங்கள். சந்தன மரம் அமைதியையும் பக்தியையும் புனிதத்தையும் குறிக்கும். பலாமரம் செழிப்பையும் திருப்தியையும் தரும். இந்த இரண்டு மரங்களும் வீட்டில் இருந்தா துக்கம், ஏழ்மை, பயம் எல்லாம் நீங்கிடும். வீட்டின் வடக்கு பகுதியில் பனை மரம், பனை அல்லது கங்கை சம்பா செடி நட்டா வீட்டில் பணம், செல்வம், வளம் கூடும். வாஸ்துப்படி இந்த செடிகள் செல்வம் வருவதை குறிக்குது. வியாபாரத்திலும் வெற்றி தரும். வாழை மரம் ரொம்ப புனிதமாக கருதப்படுது. இதோட ஒவ்வொரு பகுதியிலையும் தெய்வங்கள் தங்குறாங்கன்னு சொல்லப்படுது. வாழை மரத்துல விஷ்ணு பகவானே தங்குறாங்கன்னு நம்புறாங்க. அதனால பூஜையில இதுக்கு விசேஷம் இடம் இருக்கு. வீட்டின் முற்றத்திலோ கோயில் பக்கத்திலோ வாழை மரம் நட்டா வீட்டில் சந்தோஷம், செழிப்பு, ஆரோக்கியம், செல்வம் எப்போதும் இருக்கும். வியாழக்கிழமை நாளில் வாழை மரத்துக்கு பூஜை பண்ணினா குரு பகவான் மகிழ்ந்து குடும்பத்துக்கும் நிலையான லக்ஷ்மி அருள் கிடைக்கும். பாரிஜாத செடியும் ரொம்ப தெய்வீகமானதும் புனிதமானதும். இது சமுத்திர மந்தனம் காலத்துல உருவானது. அதே சமயத்துல லக்ஷ்மி தேவியும் உருவானாங்க. அதனால பாரிஜாதத்துக்கு லக்ஷ்மி தேவியோட நேரடி தொடர்பு இருக்கு. வீட்டில் பாரிஜாதம் செடி நட்டா மகாலட்சுமி அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அந்த வீட்டில் சந்தோஷம், அதிர்ஷ்டம், அமைதி நிலைத்திருக்கும். பிறகு சந்நியாசி சீரிய முகத்தோட சொன்னாரு, வணிகரே, எப்படி புனித மரங்கள் நன்மை தருதோ அதே போல சில மரங்கள் தீய பலன்களையும் தரும். அவை வீட்டர்கள் இருக்கக்கூடாது. தாழ் மரம், பேரிச்ச மரம், பனை மரம் இவையெல்லாம் பிள்ளை நாசம் தரும் மரங்களா சொல்லப்படுது. இந்த மரங்கள் வீட்டருகில் இருந்தா பிள்ளை வளர்ச்சி நின்று போகும், குடும்பத்துல சச்சரவுகள் வரும். அதே மாதிரி தாண்டிக்காய் மரமும் வீட்டருகில் இருக்கக்கூடாது. அந்த மரத்துல பிசாசு சக்திகள் தங்குறாங்கன்னு நம்புறாங்க. இந்த மரம் நட்டவனே பிசாசு யோனியில போவான். இதோட கீழே உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, ஓய்வெடுக்கக்கூடாது. யாராவது எதிரி பயத்தில் இருந்தா அவங்க வீட்டருகில தாளம்பூச்செடி மரம் நட்டாகணும். இது எதிரிகளை அழிக்கும் மரம். இதோட சக்தியால எதிரிகள் தூரம் போயிடுவாங்க, வீடும் பாதுகாப்பா இருக்கும். சன்னியாசி அடுத்து சொன்னாரு, வணிகரே, வீட்டில் சில செடிகள் மரங்கள் ரொம்ப அசுபமானவைகளா கருதப்படுது. அவை வீட்டருகில நடக்கூடாது. தண்டு கிளை வெட்டினால் பால் வரும். அந்த மரங்கள்ல தீய சக்தி தங்கும். அவை வீட்டில் சண்டை, கவலை, ஏழ்மை வர வைக்கும். வீட்டின் முன்னால வேப்பிலையே இல்லாத மரம், கருவேல மரம் போன்றவற்றை நட்டா துரதிர்ஷ்டம் வரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, சச்சரவு கூடும். பபுள் மரத்தின் முள் தன்மை வீட்டில் பகை கடுமை உருவாக்கும். அதே மாதிரி வீட்டின் முன்னால் இலந்தை மரமும் நட்டாகக்கூடாது. இது தீய ஆற்றலை இழுத்து கொண்டு வரும். இதால் வீட்டில் பண நஷ்டமும் எதிரிகளும் மன அமைதியின்மையும் வரும். பப்பாளி மரமும் வீட்டின் முன்னால் இருக்கக்கூடாது. பப்பாளி வெட்டும்போது அதில் பால் வரும். அதனால் இது அசுபமான மரம்னு கருதப்படுது. இதால் செல்வ நஷ்டமும் நோயும் ஏழ்மையும் கூடும். அரச மரம் வீட்டின் கிழக்கு பக்கத்தில் இருந்தால் அது வறுமையை உண்டாக்கும். ஆனாலும் அரச மரம் புனிதமான மரம்தான். ஆனால் அது சரியான திசையில் இல்லைன்னா இதுவே நன்மை தராது. அரச மரத்தை எப்போதும் கோயில்கள், நதிக்கரைகள் அல்லது நீர் இருக்கும் இடங்கள்ல நடுறது நல்லது. வீட்டின் வாசல்ல இல்லை. வீட்டின் கிழக்கு பக்கத்தில் அரச மரம் இருந்தால் அது வறுமையை உண்டாக்கும். ஆலமரம் வீட்டின் மேற்கு பக்கத்தில் இருந்தால் வீட்டில் சோகம், துக்கம் நிலை பெறும். ஆலமரம் மிகப்பெரிய சக்தி கொண்டது. அதனால் அதை பெரிய இடங்கள்ல, கோயில்களில், சாலை தொடர்களில் நடுறது நல்லது. வீட்டு கட்டடத்துக்குள்ள நடக்கூடாது. தெற்கு திசையில துளசி செடி நட்டால் அதுவும் தவறானது. துளசி ரொம்ப புனிதமான தேவியா கருதப்படுறாள். அவளுக்கு கிழக்கு அல்லது வட திசை தான் பொருத்தமான இடம். தெற்கில் துளசி இருந்தா பிள்ளைகளுக்கு நோய் அல்லது துன்பம் வரும். சந்நியாசி அடுத்து சொன்னார், எந்த மரம் உலர்ந்திருந்தாலும் அதன் நிழல் வீட்டில் விழுந்தா அது மரணத்தின் குறியீடாக கருதப்படுது. இப்படிப்பட்ட மரம் வீட்டில் தீய ஆற்றலை பரப்பும். அதனால மரம் உலர்ந்த உடனே அதை உடனே அகற்றணும். உயிருள்ள மரங்கள் தான் வீட்டில் நன்மையும் உயிர் சக்தியும் தரும். பிறகு சன்னியாசி சொன்னார், வணிகரே, இப்போ நான் உனக்கு எல்லா நல்ல மரங்களும் தீய மரங்களும் பற்றிய முழு அறிவையும் கொடுத்துட்டேன். நீ இவையெல்லாம் பின்பற்றினா, நல்ல மரங்களை நட்டா உன் வாழ்க்கையில சந்தோஷம், அமைதி, லக்ஷ்மி அருள் எப்போதும் இருக்கும். இந்த மரங்கள் வெறும் நிழல் தருவதற்கானவை அல்ல. இவை தெய்வ வடிவம்தான். மனித வாழ்க்கை சமநிலையா, புனிதமா, செழிப்பா வச்சிருக்கிற சக்தி உடையவை. இதை கேட்ட தனேஸ்வர் கைகளை கூப்பி சொன்னான், சாமி, நீங்க இன்னைக்கு எனக்கு கொடுத்த அறிவு என் வாழ்க்கையில இருந்த இருளை அகற்றும். இதுக்கு நான் எப்பவும் நன்றி சொல்லுவேன்.
சன்னியாசி புன்னகையோட அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. மகனே, இனிமே உன் வீட்டில் சந்தோஷமும் செழிப்பும் திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசி அங்கிருந்த இடத்துலயே மறைந்தார். தனேஸ்வரும் அவனோட மனைவி சுமதியும் இதை கண்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவர் சாதாரண சன்னியாசி இல்லை, விஷ்ணு பகவானே நம்ம நலனுக்காக வந்திருக்காருன்னு புரிஞ்சுது. அவர்கள் இருவரும் கண் கலங்கி கொண்டு விஷ்ணு பகவானை மனமாற வணங்கினாங்க. பிறகு தனேஸ்வர் அந்த சன்னியாசி சொன்னதுபடி வீட்டருகில் இருந்த எல்லா அசுபமான மரங்களையும் அகற்றினார். நல்ல மரங்களை நட்டாரு. சில காலத்துல அந்த வீட்டில் அன்னம், செல்வம், வளம் பொழிந்தது. வியாபாரம் மீண்டும் நல்லா நடக்க ஆரம்பிச்சுது. குடும்பத்துல சந்தோஷம், பாசம், ஆனந்தம் நிரம்பி வழிஞ்சது. கடவுள் கிருஷ்ணர் புன்னகையோட தன் நண்பரிடம் சொன்னார், நண்பா, இப்படி நல்ல மரங்களும் தீய மரங்களும் பற்றிய உண்மையை கூறினார். மனிதன் இதை பின்பற்றினா அவன் வீட்டில் லக்ஷ்மி நிலைத்திருப்பாள். அவன் வாழ்க்கையில ஏழ்மை வராது. இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிறது, வீட்டை சுற்றி நல்ல மரங்களை நட்டால் அது வீட்டின் அழகை மட்டுமல்ல, கடவுளின் அருளையும் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் கொடுக்கும். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>